இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முதன் முதலாக தமிழகத்துல இந்த பெரும் எழுச்சியை நாம் பார்க்கின்றோம். இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. மார்ச் இரண்டாவது வாரம் மூணாவது வாரம் எப்ப வேணாலும் அறிவிக்கலாம் ஐயா. ஆனா எழுச்சியை பட்டி தொட்டி எல்லாம் பார்க்கின்றோம். குறிப்பாக தென் தமிழகத்துல இது போன்ற ஒரு எழுச்சி ஏற்படும் என்று யாரும் நம்பியது கிடையாதுங்க ஐயா. கன்னியாகுமரியிலிருந்து, தென்காசியிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, தூத்துக்குடியிலிருந்து எங்கே சென்றாலும் கூட மக்கள் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை மோடி, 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 மோடி. ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தென் தமிழகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லுகின்றேன். தென் தமிழகம் இத்தனை காலமாக வளர்ச்சி பாதையில இல்லாம வெறும் ஜாதி அரசியலை வைத்து, குடும்ப அரசியலை வைத்து, பண அரசியலை வைத்து மக்களை பிணைய கைதிகளாக வைத்திருந்தார். இந்த முறை நான் சொல்றேங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் Madurai க்கு கீழே இருந்து திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெறப்போவது கிடையாது. நான் சொல்வதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நாம் பேசுவோம். களம் தயாரா இருக்குதுங்க ஐயா. இரண்டு நாட்களுக்கு முன்பு சங்கரன் கோவில், இரண்டு நாட்களுக்கு முன்பு விட்டு போன சங்கரன் கோயில் தொகுதிக்காக அங்கே சென்று விட்டு மறுபடியும் வந்தங்க ஐயா. நேரமாக இருந்தாலும் கூட மக்களுடைய எழுச்சியை என் கண்ணால் பார்க்க முடியல. ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், மக்களுக்கு வளர்ச்சி வேணும். மக்கள் தென் தமிழகத்திலிருந்து இந்தியாவில் எந்த பகுதிக்கும் வேலை செய்வதற்கு தயாராக இல்லை. மிக முக்கியமாக இளைஞர்களுக்கு அவர்களுடைய சொந்த ஊரில் வேலை வாய்ப்பு வேண்டும். அதையெல்லாம் தாண்டிங்க ஐயா, விவசாயம் மறுபடியும் வளம் வர வேண்டும் என்று தென் தமிழகம் நினைக்கிறது. நீர் மேலாண்மை யாரோ ஒருத்தர் கொண்டு வரணும். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல ஒரு நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசு வேண்டும் என்று. இந்த நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்க போதுங்க ஐயா.